Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொளியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த காணொளியினுடைய தம்ப்நெயில் பார்த்து இந்த காணொளிக்குள் வந்தவர்களுக்கு தெரிந்திருக்கும் என்ன விதமான விடயத்தை இந்த காணொளியில் பேச போகிறேன் என்று. ஒரு மகிழ்ச்சியான செய்தியை அல்லது ஒரு தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கு அப்பால் அது சார்ந்த சில விடயங்களையும் பேச வேண்டும் என்பது இந்த youtube சேனல் ஆரம்பித்த நாளிலிருந்து எனக்கு இந்த விடயம் ஒரு மிக முக்கியமாக பேச வேண்டிய விடயம் என நான் நினைத்துக் கொண்டே இருந்தேன். ஒரு youtube சேனலை ஆரம்பித்து அதனை நடத்தி அதில் வருமானம் தேடுதல் என்பது இப்பொழுது பல பல இளைஞர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஆசையாக இருக்கிறது. அல்லது youtube மூலம் வருமானத்தை ஈட்டலாம் என்கின்ற எதிர்பார்ப்பு பலருக்கும் இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆனால் அது சரிவர எப்படி நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்கின்ற கேள்வி ஒரு youtube சேனலை ஆரம்பித்து இடைநடுவில் விட்டவர்களுக்கும் ஆரம்பிக்கலாம் என்கின்ற திட்டத்தோடு இருப்பவர்களுக்கும் அந்த கேள்வி இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த youtube சேனலை மூலமாக வருமானத்தை எப்படி ஈட்டிக் கொள்ளலாம் அல்லது எவ்வளவு வருமானம் தான் வருகிறது, இந்த youtube சேனல் செய்கிறவர்கள் எல்லோரும் எவ்வளவு தூரம் வருவாயை ஈட்டிக் கொள்கிறார்கள் என்பது தொடர்பாக நான் பேச வேண்டுமாக இருந்தால் அதற்கான ஒரு அடைவு மட்டத்தை நான் அடைந்திருக்க வேண்டும். மிகவும் சுருக்கமாக சொல்கிறேன். என்னுடைய Sukinthan Report என்கின்ற இந்த youtube சேனல் ஆரம்பித்து இந்த வாரம் அளவில் அதற்கான முதலாவது வருவாயை நான் பெற்றிருக்கிறேன். அது தொடர்பாக ஏனையவர்களுக்கும் விளக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசையாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இந்த காணொலியை மேற்கொள்கிறேன். கடந்த அக்டோபர் மாதம் அளவில் Sukinthan Report என்கின்ற இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இந்த சேனல் ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்பு நான் ஏற்கனவே சொன்னது போல எனக்கும் கூட இந்த யூடியூப்னால் எவ்வளவு உழைக்க முடியும், youtube எப்படி நடைமுறைப்படுத்தப்படுகிறது, எப்படி வருவாய் ஈட்டுகிறது, எந்த கணக்கின் அடிப்படையில் யூடியூபினுடைய இந்த வருவாய் கணக்கிடப்படுகிறது என்பது தொடர்பான எந்த விதமான விளக்கமும் எனக்கும் இருந்திருக்கவில்லை. ஆனாலும் ஒரு 7 அல்லது 8 ஆண்டுகளாக ஊடகத்தளத்தில் வேலை செய்து கொண்டு வந்த காலம் முதலே இப்படியாக டிஜிட்டல் தளம் ஒன்றை பயன்படுத்தி, டிஜிட்டல் தளம் என்று சொல்கின்ற பொழுது இலங்கையில் வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு டிஜிட்டல் தளமாக இருப்பது youtube தான். ஆகவே இந்த youtube கணக்கொன்றை ஆரம்பித்து அதன் மூலம் சொந்தமாகவே வருவாயை ஈட்டுகின்ற முயற்சியில் நான் தனியாக இயங்க வேண்டும் என்கின்ற ஆவல் எனக்கு இருந்தது. ஆனாலும் இப்படியான விளக்கமற்ற தன்மைகள், நடைமுறை விளக்கங்களுக்கான தெளிவு போதுமானதாக இல்லாத சந்தர்ப்பத்தில் அவை நீடித்துக் கொண்டே போனது. ஆனாலும் 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் அளவிலே ஒரு இறுதியான முடிவை நான் எடுக்க வேண்டிய தீர்மானத்தில் இருந்த அந்த காலகட்டம், அப்பொழுது இருக்கக்கூடிய சில சிக்கல்களின் காரணமாக ஏதாவது ஒரு நிறுவனம் சார்ந்து அல்லது மாத சம்பளத்திற்கு வேலை செய்யக்கூடிய இந்த நடைமுறையை இடைநிறுத்தியே ஆக வேண்டும் என்கின்ற ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டது. ஆகவே அந்த இடத்திலேயே அந்த தீர்மானத்தை எடுத்து அது சார்ந்தவர்களுக்கு அந்த அறிவித்தலை கொடுத்துவிட்டு எல்லோருடைய இணக்கப்பாட்டோடும் அல்லது அது சார்ந்து இருக்கக்கூடிய பலரினுடைய விருப்பங்களோடும் இந்த youtube சேனல் என்கின்ற இந்த ஒரு பக்கத்தை ஆரம்பித்து அதற்குள் காணொலிகளை மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கையில் நான் இறங்கியிருந்தேன். அக்டோபர் மாதம் இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் கூட நவம்பர் மாதம் அளவில் தான் இந்த சேனலுக்கான வீடியோக்களை அதிகமாக அல்லது தொடர்ச்சியாக மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகளை நான் மேற்கொண்டிருந்தேன். நவம்பர் மாதம் என்று பார்க்கின்ற பொழுது இப்பொழுது ஏப்ரல் மாதம் இந்த வாரம் அளவில் யூடியூபினுடைய கணக்கிலிருந்து என்னுடைய வங்கி கணக்கிற்கு அது தன்னுடைய முதல் வருவாயை பெற்று தந்திருக்கிறது. சாதாரணமாக ஒரு மாதத்திற்கு யூடியூபின் மூலமாக எவ்வளவு வருவாயை பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற கேள்வி இளைஞர்கள் மத்தியில் பரவலாக தற்போது இருக்கிறது. பலர் அதை நோக்கிய பயணத்தில் சில youtube கணக்குகளை ஆரம்பித்து காணொலிகளை மேற்கொண்டு இடைநிறுத்தி இருக்கிறார்கள். சிலர் இன்னும் இப்படியான ஒரு முயற்சியில் இறங்குவதற்காக போதுமான தெளிவுகள் இல்லாத வகையில் இருக்கிறார்கள். நான் என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். இந்த காணொலியை பார்க்கக்கூடியவர்கள் உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும். எனவே youtube பக்கத்தை ஆரம்பிக்க அதன் மூலம் வருவாய் ஈட்ட முயற்சிக்கின்றவர்களுக்கு அல்லது டிஜிட்டல் தளங்களின் மூலம் தங்களினுடைய திறமைகளை வெளிக்காட்ட முனைபவர்களுக்கு இந்த காணொளி பயனுள்ளதாக அமைந்தால் சந்தோஷம். ஆகவே இந்த நவம்பர் மாதத்தில் இருந்து Sukinthan Report என்கின்ற இந்த சேனலுக்கான தொடர்ச்சியான வீடியோக்களை நான் மேற்கொள்ள ஆரம்பித்த பொழுது ஆரம்பத்தில் நான் பதிவேற்றி இருந்த பல காணொளிகளுக்கு போதுமான பார்வையாளர்களுடைய எண்ணிக்கை போதாமல் இருந்தது, உண்மைதான். அதன் மூலமாக எந்த விதமான மனச்சோர்வும் நான் அடைந்திருக்கவில்லை. என்னுடைய தேடல் ஒன்றாக இருந்தது, எதை மக்கள் தேடுகிறார்கள், எப்படிப்பட்ட காணொளிகளை போடுவதன் மூலம், அல்லது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இயல்பு இருக்கும், என்னுடைய இயல்பின் மூலம் எந்த காணொளிகளை செய்தால் அது மக்களை சென்று சேரும், மக்கள் அதை நோக்கி அந்த காணொளிகளை நோக்கி வருவார்கள் என்கின்ற ஒரு தேடல் எனக்குள் இருந்து கொண்டே இருந்தது. அதிர்ஷ்டவசமாக சர்வதேச ஊடகங்கள் சிலவற்றை தேடிக்கொண்டிருந்த பொழுது CANADA வினுடைய குடியேற்ற கொள்கைகள் தொடர்பான இரண்டு செய்திகளை நான் ஒரே நாளில் பார்வையிட்டிருந்தேன். ஆகவே அந்த செய்திகளை தமிழாக்கம் செய்து தொகுத்து அதனை குரல் வடிவாக ஒலிப்பதிவு செய்து அதற்கு போதுமான சில காணொளிகளை CANADA வில் இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர்கள், எனக்கு தெரிந்தவர்கள் மூலம் பெற்றுக்கொண்டு அதனை கைத்தொலைபேசி வாயிலாக எடிட் செய்து அதனை யூடியூபில் பதிவேற்றியிருந்தேன். அதற்கு பிறகு என்னுடைய நண்பர்கள் இங்கு இருக்கக்கூடிய சிலருடைய உதவியோடு அவர்களிடம் இருந்த வளம், என்னிடம் இருக்கக்கூடிய வளங்களை பயன்படுத்தி CANADA சார்ந்த ஒரு சில காணொளிகளை பதிவேற்றி இருந்த பொழுது எதிர்பாராத விதமாக ஒரு சில காணொளிகள் நான் எதிர்பார்த்ததை விடவும் அதிகமாக பார்வையாளர்களை ஈர்த்திருந்தது. நேரடியாக சொல்வதாக இருந்தால் ஒரு சேனலினுடைய ஆரம்பத்தில் ஒரு காணொளிக்கு 1000 1500 வியூஸ் இருந்தால் அடுத்தடுத்த காணொளிகள் செய்வதற்கு எங்களுக்கு உத்வேகமாக இருக்கும் என்கின்ற அடிப்படையில் சில எதிர்பார்ப்புகளோடு பயணிக்கின்ற பொழுது சில காணொளிகள் 25,000 பார்வையாளர்கள், 15,000 பார்வையாளர்கள், 11,000 பார்வையாளர்கள் என பல காணொளிகள் பார்வையாளர்களிடம் சென்று சேர்கின்ற பொழுது இந்த முனைவில் ஈடுபடும் போது எனக்கு என்னதான் ஒரு உத்வேகம் இருந்தாலும் கூட இது சாத்தியப்படுமா என்கின்ற ஒரு தயக்கம் இருந்தது. இந்த காணொளிகள் இப்படியாக மக்களை சென்று சேர்ந்த பொழுது அந்த தயக்கங்கள் இல்லாமல் போயிருந்தது. அதற்கு பிறகு இந்த சேனலில் சர்வதேச நாடுகளினுடைய குடியேற்ற விவகாரங்களை பதிவேற்றம் செய்வதன் மூலம் அது சார்ந்து இருக்கக்கூடிய, அது சார்ந்த எதிர்பார்ப்புகளோடு இருக்கக்கூடிய மக்கள் இந்த சேனலை தேடி வருவார்கள் என்ற தீர்மானத்திற்கு நான் வந்தேன். அதன் அடிப்படையில் தான் CANADA சார்ந்த, பிரான்ஸ் சார்ந்த, யூகே சார்ந்த செய்திகளை அதிகமாக இந்த சேனலில் பதிவேற்றம் செய்து கொண்டிருந்தேன். அதற்கு பிறகு உங்களுக்கு தெரியும் அல்லது தெரியாதவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். ஒரு புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட youtube சேனலில் அது பண ரீதியான வருவாயை சேகரிக்க ஆரம்பிக்க வேண்டும் என்றால் யூடியூபாக முன்வைக்கக்கூடிய ஒரு சில நிபந்தனைகள் அல்லது ஒரு சில அடைவு மட்டங்கள் இருக்கின்றன. அதனை நாங்கள் தொட்டிருக்க வேண்டும். முதலாவதாக 1000 சந்தாதாரர்களை உங்களுடைய youtube கணக்கில் நீங்கள் சேர்த்திருக்க வேண்டும். 1000 பேர் உங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்க வேண்டும். அத்தோடு சேர்த்து 4000 மணித்தியாலங்கள் உங்களினுடைய காணொளிகள், ஒட்டுமொத்தமாக நீங்கள் பதிவேற்றம் செய்யக்கூடிய காணொளிகளினுடைய ஒட்டுமொத்த பார்வையாளர்களுக்கான நிமிடங்கள் அல்லது மணித்துளிகள் 4000 மணித்தியாலங்கள் பார்வை பெற்றிருக்க வேண்டும். அதற்கு பிறகு நீங்கள் இந்த youtube கணக்கின் மூலம் பணத்தை ஈட்டிக் கொள்ளக்கூடிய ஒரு நபராக நீங்கள் ரெக்கக்னைஸ் செய்யப்படுவீர்கள். அதற்கு பிறகு உங்களுடைய பணம் சேகரிக்கின்ற படலம் யூடியூபில் ஆரம்பமாகும். அப்படி நான் பதிவேற்றம் செய்த ஒரு சில காணொலி, நான் சொன்னது போல சில ஆயிரம் வியூவர்ஸ்களை கடந்து சென்றதன் அடிப்படையில் அந்த இலக்கு எட்டப்பட்டிருந்தது. அதற்கு பிறகு யூடியூபால் முன்வைக்கப்படக்கூடிய சில நடைமுறைகள் இருக்கின்றன. அவை அனைத்தையும் நாங்கள் நிவர்த்தி செய்திருக்க வேண்டும். உதாரணமாக டபுள் வெரிஃபிகேஷன் செய்திருக்க வேண்டும். அதோடு சேர்த்து உங்களுடைய அடையாளம் யூடியூபினுடைய அல்லது உங்களுடைய மெயிலுக்கு பதிவேற்றம் செய்து நீங்கள் இன்னார் இந்த வதிவிடத்தில் இருக்கிறீர்கள் என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். இப்படி உங்களுடைய வங்கி கணக்கு தொடர்பான விவரங்கள் யூடியூபிற்கு நீங்கள் வழங்கி இருக்க வேண்டும். ஆகவே இவை எல்லாமே அவர்களால் பரிந்துரைக்கப்படுகின்ற விடயம். அவை அனைத்தையும் நீங்கள் நிறைவேற்றி இருக்க வேண்டும். இதனை நீங்கள் நிறைவேற்றி கொண்டு வருகின்ற சந்தர்ப்பத்திலேயே உங்களுடைய காணொளிகளினுடைய வியூவர்ஸ்களின் அடிப்படையில் உங்களுடைய கணக்கில் பணம் சேகரிக்கப்பட ஆரம்பித்திருக்கும். குறிப்பாக ஒவ்வொரு டாலராக ஒரு காணொளிக்கு $1 வருகிறது. இந்த வாரம் 4 காணொளி ஓடி இருக்கிறது என்றால் அந்த ஒவ்வொரு காணொளியும் சேகரிக்கின்ற டாலர்கள் ஒரு கணக்காக அங்கு வைப்பிலிடுவது போல ஒரு நடைமுறையாக சேகரிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். நீங்கள் ஆக குறுகிய தொகையாக $100 சேகரிக்கப்பட்ட பின்னர் நீங்கள் ஏற்கனவே வழங்கியிருந்த வங்கி கணக்கிற்கு இந்த பணம் வைப்பில் இடப்படும். அதனை நீங்கள் உங்களுடைய வங்கிகளின் மூலமாக பெற்றுக்கொள்ள முடியும். இவையெல்லாம் நடைமுறையாக இருக்கிறது. சரி, இவையெல்லாம் ஏறக்குறைய எல்லா யூடியூப்களிலும் இருக்கக்கூடிய விளக்கங்கள் தான். எவ்வளவு வருவாய் பெற முடியும் என்பது தொடர்பான கேள்விகளுக்கு நான் பெற்றுக்கொண்ட வருவாயை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்படியாக நான் பதிவேற்றம் செய்த காணொளிகள் ஓரளவு மக்களை சென்று சேர்ந்தது. பார்வையாளர்கள் இந்த சேனலை நோக்கி வருகிறார்கள் என்கின்ற அடிப்படையில் சேகரிக்கப்பட்ட பணத்தினுடைய முதலாவது தொகை என்னுடைய கைகளுக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. எனக்கு முதலாவதாக வந்திருக்கக்கூடிய தொகை 59,900 சொச்சம் காசு இலங்கை ரூபாயின் அடிப்படையில் எனக்கு முதலாவதாக அந்த தொகை வந்திருக்கிறது. 201 புள்ளி சொச்சம் டாலர்கள் என்னுடைய முதலாவது ஏப்ரல் மாத வரவாக சேகரிக்கப்பட்டுதான் இப்படி வந்து சேர்ந்திருக்கிறது. அதனுடைய மொத்த தொகை 59,900 சம்திங். இப்படி காணொளிகளை மேற்கொள்கின்ற பொழுது இப்படியான ஒரு வருமானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஏப்ரல் மாதம் முழுவதுமாக அல்லது மார்ச் மாதம் ஒரு தொகை பணம் சேர்ந்து ஏப்ரல் மாதம் ஒரு தொகை பணம் சேர்ந்து ஏறக்குறைய $200 சேகரிக்கப்பட்டு என்னுடைய வங்கி கணக்குக்கு வந்திருக்கிறது. இப்பொழுது 2 மாதங்களுக்கான தொகை 59,000 என்றால், அப்படி என்றால் 59,000 பெற்றுக்கொள்வதற்கு 2 மாதங்கள் உழைக்க வேண்டும் என்பது அல்ல. மே மாதத்திற்கான வருவாய் நான் ஏற்கனவே மார்ச் மற்றும் ஏப்ரலில் சேர்த்த அந்த $200 மே மாதத்திற்காக சேகரிக்கப்படக்கூடிய அந்த பணத்தில் ஒரு காணொளியிலேயே பெறப்பட்டிருக்கிறது. மார்ச் மாதம் $78, மீதி இருக்கக்கூடிய டாலர்கள் ஏப்ரல் மாதத்தில் நான் சேகரித்து தான் $201 என்கின்ற அந்த தொகையை பெற்றுக் கொண்டிருக்கிறேன். ஆனால் ஏப்ரல் மாதத்திலே நான் பதிவேற்றம் செய்த ஒரு காணொளியில் மே மாதத்திற்கான வருவாய் சேகரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு காணொளியில் 200 சொச்சம் டாலர் சேகரிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு நாங்கள் போடக்கூடிய காணொளிகளில் இருந்து வரக்கூடிய $1, $2, $3, $10, $5 எல்லாமே இந்த 200ஓடு சேரும். அது ஒரு $300 அல்லது உங்களுக்கு திறமை இருந்தால் $500 கூட மாற முடியும். ஒரு காணொளி 1 லட்சத்து, என்னுடைய சேனலில் நீங்கள் சென்று பார்க்க முடியும். ஒரு காணொளி 10 நிமிடங்களுக்கான ஒரு காணொளி 1,30,000 வியூவர்ஸ்கள் சென்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதிலிருந்து சேகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய பணம் $200 இருக்கிறது. 200 சொச்சம், 200ஐயும் தாண்டிய டாலர்களாக இருக்கிறது. எனவே எங்களுடைய காணொளிகள் மக்களை எவ்வளவு தூரம் சென்று சேர்க்கிறது, நாங்கள் எவ்வளவு தூரம் தொடர்ச்சியாக காணொளிகளை மேற்கொள்கிறோம், எவ்வளவு தூரம் மக்களினுடைய ரசனையை படம் பிடித்து பார்த்து அதனை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய அளவில் காணொளிகளை மேற்கொள்கிறோம் என்பதன் அடிப்படையில் தான் யூடியூபில் இருந்து நாங்கள் எவ்வளவு வருவாயை பெற்றுக்கொள்கிறோம் என்கின்ற விடயம் தங்கி இருக்கிறது. அப்படி என்றால் ஒரு மாதத்தில் 50,000 எடுத்துக்கொள்ளலாம், ஒரே வீடியோவில் 60,000 பெற்றுக்கொள்ளலாம் என்பது அல்ல. என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், இந்த 59,000 என்கின்ற இந்த தொகையை நான் கைகளில் பெறுவதற்கு முன்பு ஏறக்குறைய 6 மாதங்களுக்கான உழைப்பு பாக்கி இருக்கிறது. இந்த காணொளிகளை மேற்கொள்வதற்கு குறிப்பாக சொல்வதாக இருந்தால் ஒலி சரியாக இருக்க வேண்டும், காணொளியினுடைய தோற்றம் சரியாக இருக்க வேண்டும், நாங்கள் இருக்கக்கூடிய இடம் அதற்கான லைட்டிங் எல்லாம் சரியாக இருக்க வேண்டும் என்பதன் அடிப்படையில் தான். அப்படி இருந்தால்தான் அந்த காணொளிகள் மக்களால் விரும்பி பார்க்கப்படுகிறது. அதற்கான செலவுகள், அதற்கான உபகரணங்களை பெற்றுக்கொள்வதற்கான கடன்கள் என்று பலவிதமான விடயங்கள் இருக்கின்றன. இவை எல்லாம் சேர்ந்துதான் எங்களுக்கான வருவாயை பெற்றுக்கொள்கிறது. youtube ஒன்றை ஆரம்பித்து பணம் ஈட்டுவது என்பது அவ்வளவு இலகுவான காரியமும் அல்ல, எட்ட முடியாத ஒரு கனியும் அல்ல. ஆனால் எங்களுடைய சிரத்தை அதற்கு தேவைப்படுகிறது. எங்களுக்கான தொடர்ச்சியான வேலைகள், நாங்கள் செய்ய வேண்டிய தொடர்ச்சியான வேலைகளை youtube கோரி நிற்கிறது. இப்படியாக செல்கின்ற பொழுதுதான் youtube அல்கோரிதம் என்று சொல்வார்கள். youtube உங்களுடைய காணொளிகளை அது பரிசீலித்து அதை மக்களிடம் கொண்டு சேர்ப்பது என்பது ஒரு மனித வலுவால் செய்யப்படக்கூடிய ஒரு விடயம் அல்ல. மாறாக இயந்திரத்தோடு AI என்கின்ற ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக செய்யப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே நீங்கள் எவ்வளவு கன்சிஸ்டன்ஸாக வீடியோ செய்கிறீர்கள் என்பதை பொறுத்தும், எவ்வளவு தரமான வீடியோக்களை பதிவேற்றம் செய்கிறீர்கள் என்பதை பொறுத்தும், மக்கள் விரும்புகின்ற வீடியோக்களை நீங்கள் பதிவேற்றம் செய்கிறீர்களா என்பதை பொறுத்தும் தான் உங்களுடைய காணொளிகள் அதிகமான பார்வையாளர்களை பெறும், அதிகமான மனுத்தியாலங்கள் ஓடி இருக்கும், அதன் மூலம் அதிகமான வருவாய் உங்களுக்கு கிடைக்கும். யாராவது youtube சேனல் ஒன்றை ஆரம்பித்து அதன் மூலமாக ஒன்று பிரபலமாவதற்கோ அல்லது இடங்களை சுற்றி பார்ப்பதற்கோ அல்லது அனுபவங்களை பெறுவதற்கோ அல்லது நான் சொன்னது போல வருவாயை ஈட்டிக் கொள்வதற்கோ முயற்சிப்பீர்களாக இருந்தால் உங்களிடம் நான் உண்மையாக பரிந்துரைப்பது நிச்சயமாக அதனை நீங்கள் செய்ய முடியும். சிரத்தையான ஒரு முயற்சி மட்டும் உங்களுக்கு இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக அதனை பெற்றுக்கொள்ள முடியும். youtube இல் மட்டும் தொழில் போட்டி என்பது இல்லை. youtube இல் எத்தனை கோடி பேர் கணக்குகளை திறந்து உங்களுடைய பார்வையாளர்களை நீங்கள் சேகரித்தாலும் கூட உங்களுக்கான வருவாயை கொடுப்பதற்கு கூகுள் தயாராகவே இருக்கிறது. ஆகவே எல்லோரும் இப்படியான ஒரு முயற்சியில் ஈடுபடலாம். நீங்கள் செய்து கொண்டிருந்த வேலையை நிறுத்திவிட்டு இதனை முழு நேரமாக செய்ய வேண்டும் என்பது கூட அவசியம் இல்லை. பகுதி நேர விடயமாக எடுத்துக்கொண்டு கூட நீங்கள் செய்யலாம். அதன் மூலம் ஒரு கணிசமான தொகையை ஈட்டிக் கொள்ளலாம் என்பது என்னுடைய சுற்றத்தில் இருப்பவர்களுக்கு நான் எப்போதும் சொல்லக்கூடிய ஒரு பரிந்துரையாக இருக்கிறது. உங்களுக்கு அந்த ஐடியா இருந்தால் நிச்சயமாக செய்யுங்கள். இந்த youtube இல் வருமானம் ஈட்டுவது தொடர்பாக உங்களுக்கு வேறு ஏதாவது விளக்கங்கள் தேவைப்பட்டால் எங்களுடைய கருத்து பட்டியல் கருத்திடுங்கள். அதனை உங்களுக்கு தெளிவுபடுத்துவதற்கு, நான் பெற்றுக்கொண்ட அனுபவத்தின் அடிப்படையில் தெளிவுபடுத்துவதற்கு நான் நிச்சயமாக கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் எங்களுக்கு சொல்லுங்கள், அல்லது எப்படியான காணொளிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது தொடர்பாக எங்களுக்கு கருத்திடுங்கள். அவை தொடர்பாக கருத்தில் எடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். மீண்டும் இது போல மற்றும் ஒரு காணொளியில் சந்திக்கிறேன். நான் சுகிந்தன். வணக்கம்.